இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
காத்திருந்த தேர்தல் பறக்கும் படை, காரில் வந்த MLA ராஜா, அதிகாரிகள் செய்த அந்த வேலை வைரலாகும் சர்ச்சை வீடியோ. லைம் லைட்டில் தென்காசி. நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 7 கட்டங்களாக நடைபெறும் தேர்தல் தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக நடைபெறுவதால் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலைகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. மக்களவை தேர்தலை ஒட்டி தமிழ்நாட்டில் வேட்புமனு தாக்கல் முடிந்திருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளிலும் 600க்கும் மேற்பட்டோர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியானதை அடுத்து நாடு முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளன. இதனை அடுத்து பணப்பட்டுவாடாவை தடுப்பதற்காக ஆங்காங்கே பறக்கும் படையினர் 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒரு பறக்கும் படை வாகனத்தில் ஒரு ரெவின்யூ அதிகாரி, ஒரு சிறப்பு SI மற்றும் 3 காவலர்கள் வரை இருப்பர். பொதுமக்கள், வணிகர்கள், நிறுவனங்கள் உள்ளிட்ட அமைப்புகள் 50,000த்திற்கு மேல் ரொக்கம் கொண்டு சென்று பறக்கும் படை சோதனையில் சிக்கினால் அதற்கான உரிய ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஒருவேளை தவறினால் அவைகள் பறிமுதல் செய்யப்படும். இந்த நிலையில் கடந்த மார்ச் 25ஆம் தேதி தென்காசி மாவட்டம் புளியங்குடியை அடுத்த TN Puthukkudi பகுதியில் BDO Radha என்பவர் தலைமையில் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த பகுதி வழியாக சங்கரன் கோவில் MLA ராஜா தனது காரில் வந்துள்ளார். அந்த காரை BDO Radha தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை மடக்கி உள்ளது. ஆனால் கார் நின்றும் கூட MLA உடனிருந்தவர்கள் யாருமே காரை விட்டு இறங்காமல் வண்டியின் முன்பக்கத்திலிருந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடையாள அட்டையை காரின் ஜன்னல் வழியாக எடுத்து நீட்டியுள்ளனர். அதனை வாங்கி பார்த்த தேர்தல் பறக்கும் படை MLA காரின் உள்ளே பின்புறமுள்ள டிக்கி என எதிலும் சோதனை செய்யாமல் ராஜ மரியாதையுடன் அனுப்பி வைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதற்கு கருத்து தெரிவிக்கும் நெட்டிசன்கள், சாமானியர்கள் பேருந்தில் சென்றால் பேருந்தை நிறுத்தி ஒவ்வொரு பையையும் சோதனை செய்யும் பறக்கும் படை, அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் காரை மட்டும் அடையாள அட்டையை பார்த்ததும் வழியனுப்பி வைக்கிறது. பேருந்தில் எடுத்துச் செல்லும் நபர்கள் தேர்தல் நேரத்தில் பணத்தை எடுத்துச் செல்வார்களா அல்லது அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் பணத்தை தேர்தல் சமயத்தில் எடுத்துச் செல்வார்களா? இதுதான் ஜனநாயகமா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து வீடியோவில் பறக்கும் படையின் சோதனையின் போது வந்த சங்கரன்கோவில் திமுக MLA ராஜாவின் கார் குறித்து கருத்து தெரிவிக்கும் நெட்டிசன்கள், MLA ராஜாவின் காரில் ஃபுல் பார் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அது வாகனம் விபத்தில் சிக்கும்போது ஏர்பேக் சரியாக வேலை செய்யாமல் வாகனத்தில் பயணிக்கும் பயணிகளின் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்றும் கருத்து தெரிவிக்கின்றனர். இது மட்டுமல்லாமல் காரின் ஃபுல் பாரில் எக்ஸ்ட்ராவாக 4 பெரிய ஹாரன்களை செட் செய்துள்ளதாகவும், இப்படியாக எக்ஸ்ட்ரா ஹாரன்களை ஃபிட்டிங் செய்வது கூட சட்டப்படி குற்றம் என்றும், இதற்கெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது என கேள்வி எழுப்புகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, எம்எல்ஏ வாகனத்தின் முன்பக்கம் நம்பர் பிளேட் இல்லாமல் இருக்கிறது. ஒரு வாகனத்தின் முன்பக்கமும் பின்பக்கமும் கட்டாயம் நம்பர் பிளேட் இருக்க வேண்டும். ஆனால் எம்எல்ஏ பயணித்த இந்த காரில் நம்பர் பிளேட் இல்லாமல் இருக்கிறது. ஒருவேளை உட்பக்கமாக இருந்தாலும் வெளியில் தெரியாதபடி உள்ளது. அதுவும் போக்குவரத்து விதிமீறல்தான். இதற்கெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடையாள அட்டையை காட்டியவுடன் அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்களோ என நெட்டிசன்கள் சமூக வலைத்தளங்களில் சாடி வருகின்றனர். இதனிடையே சங்கரன்கோவில் எம்எல்ஏ ராஜாவின் கார் சோதனை செய்யப்படாமல் அனுப்பிய விவகாரம் உயரதிகாரிகள் கவனத்திற்கு சென்றுள்ளது. இதையடுத்து அதிகாரிகளிடம் நடந்த சம்பவம் குறித்து விளக்கமளித்த தேர்தல் அதிகாரி ராதா தரப்பு, எம்எல்ஏ மாவட்ட கலெக்டரின் பாஸ் வைத்திருந்தார். அதனை பார்வையிட்டதோடு வாகனமும் சோதனை செய்யப்பட்டது என்றிருக்கிறார். ஆனால் உயரதிகாரிகளோ, நீங்கள் அந்த சீட்டை மட்டுமே வைத்து வழி அனுப்பியுள்ளீர்கள், சோதனைக்காக எம்எல்ஏ காரின் கதவுகளை கூட திறக்கவில்லை என்பது வீடியோ மூலம் தெரிய வருகிறது என பறக்கும் படை அதிகாரியை கேள்விகளால் துளைத்தெடுத்துள்ளனர். இந்த விவகாரம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.